Praise the Lord. லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை நாற்பத்தி ஒன்பது. வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மரியாள் இறைவனை புகழ்ந்து பாடிய போது அவர் கூறிய வார்த்தைகள் அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார். அப்படியானால் அரும் பெரும் செயல்கள் என்றால் அதன் பொருள் என்ன? மகிமையானவைகள், ஆராய்ந்து பார்க்க முடியாத, விவரிக்க முடியாத, இயற்கைக்கு அப்பாற்பட்ட செயல்களைத்தான் அரும் பெரும் செயல்கள், மகிமையான செயல்கள் என்று நாம் அழைக்கிறோம். கன்னி கருதாங்கி மீட்பரை ஈன்றெடுத்தது விளங்கி கொள்ள முடியாத செயல். இது இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு செயல். அதே ஆண்டவர், அந்த வல்லமையுள்ள தகப்பன் உங்களுடைய வாழ்விலும் நம்முடைய வாழ்விலும் ஒரு மகிமையான செயலை செய்வார். சாராள் தொண்ணூறு வயதாக இரும்போ இருக்கும்போது கர்ப்பம் தரித்தது ஒரு மகிமையான, ஆராய்ந்து முடியாத ஒரு செயலாகும். செங்கடல் இரண்டாக பிளந்து நடுவில் உலர்ந்த தரையை உருவானது ஒரு மகிமையான செயல். யோர்தான் பின்னிட்டது ஒரு மகிமையான செயல். கதிரனு கதிரவனும் நிலாவும் அப்படியே நின்றதும் ஒரு மகிமையான செயல். கடலிலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்ததும் ஒரு மகிமையான செயல். கண்மலையிலிருந்து தண்ணீர் பீரிட்டு வந்ததும் ஒரு அரும்பெரும் செயலாகும். எரிகோ மதில்கள் இடிந்து விழுந்ததும் ஒரு அரியதொரு செயலாகும். தாவீது கவனில் கல்லை வைத்து எறிந்து கோலியாத்தை சாய்த்ததும் ஒரு அரும்பெரும் செயல்தான். கருவுற இயலாதவர் என்று அழைக்கப்பட்ட எலிசபெத்து கருவுற்றதும் ஒரு அரும்பெரும் செயல்தான். இப்படி அநேக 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 அற்புதங்கள், அதிசயங்கள், அரும்பெரும் செயல்களை தேவன் செய்திருக்கிறார். நம் வேதத்தில் வாசிக்கிறோம். இத்தகைய அருமையான செயல்கள், இத்தகைய மகிமையான செயல்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் செய்திருக்கிறார். ஆண்டவர் நம்ம எனக்கு ஒன்றுமே செய்யலைன்னு யாருமே சொல்லவே முடியாது. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவரோட சுத்த கிருபை. நம்மை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் வியத்தகு செயல்களை செய்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இது என் தேவனால் வந்தது, என் கண்களுக்கெல்லாம் வியப்பாயிற்று. நாம் படித்த பட்டம், படிப்பு, பெருமை, நம்ம ஏதாவது வீடு கட்டியிருப்போம், கார் வாங்கியிருக்கலாம், பங்களா வாங்கியிருக்கலாம், இதெல்லாம் ஆண்டவர் கொடுத்த கிருபை, அவர் கொடுத்த தயவு. நம்ம பலவீனத்தோடு இருக்கும்போது ஆண்டவர் சுகம் கொடுத்துருக்கிறாரு, நமக்கு நல்ல கணவரை கொடுத்துருக்காரு, நல்ல மனைவியை கொடுத்துருக்காரு, நல்ல பிள்ளைகளை கொடுத்துருக்கிறார், நல்ல தாய் தந்தையரை கொடுத்துருக்கிறார். ஒவ்வொரு செயல்களும் நினச்சி பார்ப்போம். நாம் இப்பேற்பட்ட பாடுகளை, துன்பங்களை, துயரங்களை நான் கடந்து வந்திருக்கிறேன். ஆண்டவர் எப்படி அற்புதங்களை அதிசயங்களை செய்தார். கடந்து வந்த பாதைகளை நாம் திரும்பி பார்ப்போம். ஆண்டவர் செய்த அரியதொரு பெரிய செயல்களை ஆண்டவர் இன்றும் வல்லமை குன்றாதவராக நம்ம நம்மில் செயலாற்றி வருகிறார். அவரது கை குறுகிவிடவில்லை. அவருடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்விலும் ஒவ்வொரு நாளும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இன்னுமாய் நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற காத்திருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார் என்று சொல்லி அன்னை மரியாள் பாடியது போல ஆண்டவரே, இந்த நாளில் ஐயா எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் செய்த அநேக அற்புதங்கள் அதிசயங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் இந்த அதிகாலை வேளையா கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஆண்டவரே, அப்பா அப்பா உம்முடைய அரும்பெரும் செயல்களை செய்து ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை நீர் வழிநடத்தி வந்திருக்கிறீங்க. அதற்காக எமக்கு நன்றி அப்பா. இம்மட்டு உதவினை எபினேசர் இனிமேலும் பிள்ளைகளுக்கு உதவி செய்த ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு குடும்பத்தின் வாழ்க்கையில் நல்ல ஒரு அரும்பெரும் செயல்களை, மகிமையான செயல்களை செய்து பிள்ளைகளை இன்னுமாய் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய், பலத்தால் இடைகட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.